Hello friends, welcome to Simple Survivor. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி புதுவிதமாக ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு எட்டு பல்லு பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக குழம்பு மசாலா, அரிசி மாவு, கொஞ்சம் சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வச்சுட்டு இப்போது பெரிய கத்திரிக்காவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மொத்த மொத்தமாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மொத்தமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்க்கும்போது இந்த அளவுக்கு அதுக்கு ஒரு மொத்தம் இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் குறுக்கு வாக்கில் நீள நீளமாக அடி வரைக்கும் கத்தி படாமல் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் அடி வரைக்கும் கத்தி படாமல் குறுக்கு வாக்கில் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காவையும் கட் பண்ணி தண்ணியில் முக்கி வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஒரு ஒரு கத்திரிக்காவாக தண்ணியை தொடச்சி எடுத்து மசாலாவை ரெண்டு பக்கமும் தடவி ஊற வச்சிடலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் கத்திரிக்காய் மேரினேட் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். அதை நம்ம இந்த மாதிரி நம்ம பொரிக்கும் போது எண்ணெயும் அதிகம் குடிக்காது, அதே நேரம் கத்திரிக்காவும் சாஃப்டாக வெந்து வரும். ரொம்ப முக்கியமான விஷயம், தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சு செய்யுங்க, இல்லாட்டி வெளியே கரிஞ்சு உள்ளே வேகாமலே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஈஸியான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நல்லா சூடான சாதத்தோட உங்களுக்கு பிடிச்ச எந்த சாம்பாரோ குழம்போ அது கூட நீங்கள் இந்த கத்திரிக்காயை வச்சு பேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நான் மோர் குழம்பு கூட பேர் பண்ணியிருக்கேன். அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நியூ ரெசிபீஸ்க்காக நம்ம Simple Survivor சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Please subscribe, like and share.